அனைவருக்கும் வணக்கம். Kumar Tales வழங்கும் நான் உங்கள் குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுஜாதாவோட சிறுகதை இரு கடிதங்கள் அப்படின்னு ஒரு சிறுகதை. இந்த இரு கடிதங்கள்ன்றருடைய சிறுகதை என்னன்னா, அம்மா வந்து பொண்ணுக்கு ரெண்டு லெட்டர் எழுதுறாங்க. அந்த ரெண்டு லெட்டரில் வந்து அம்மா வந்து பொண்ணுக்கு என்ன எழுதுறாங்க அப்படின்றது தான் அந்த கதை. இந்த ரெண்டு லெட்டர்லேயும் என்ன எழுதுறாங்க அப்படின்னு. முதல் லெட்டர் முதல் லெட்டரில் அம்மா வந்து பொண்ணுக்கு என்ன எழுதுறாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். அன்புள்ள சுமதிக்கு அம்மாவின் அநேக ஆசீர்வாதங்கள். நீ எனக்கு எழுதின பதினெட்டாம் தேதி கிட்ட கடிதம் எனக்கு கிடச்சிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு எழுதியிருக்கிற, உனக்கு இன்னும் தொண்ணூத்தொன்னே பிறக்கல போல இருக்குது. மணி வந்து உன்னை எங்கேயோ ஸ்டோரில் பார்த்தேன் அப்படின்னு சொன்னான். உங்ககிட்ட பேசலான்னு வந்தானா அதுக்குள்ளே நீ ஆட்டோ பிடிச்சி போயிட்டியா, உடம்பு ரொம்ப வீக்காகவும் தளர்ந்து போயிருக்கிற அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னான். என்னாச்சு உடம்புக்கு, மறுபடியும் அந்த ப்ராப்ளமா? நல்லா தெரிஞ்சுக்க சுமதி, நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். நமக்குன்னு யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. உன் புருஷனை போய் எதுவும் தொந்தரவு பண்ணாத, அவர் காலில் ரெக்கை கட்டிக்கின்னு பறக்கிறவர். மற்றபடி இங்கே எனக்கு என்னுடைய லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயின்னு இருக்குது. ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. திடீர்னு எனக்கு என்னமோ கும்பகோணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வருதுன்னு சொல்லி பயமுறுத்தின்னு இருக்கிறாங்க. நான் ட்ரான்ஸ்ஃபரில் போகிற அளவுக்கு சீனியர் கிடையாது. இருந்தாலும் என் பிரின்ஸிபால் என்னை கூப்பிட்டு உன்னுடைய எதிர்காலத்துக்கு இந்த ட்ரான்ஸ்ஃபர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரின்ஸிபாலுடைய சொந்தக்கார பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவளை கொண்டாந்து என்னை ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டு என் இடத்துல வந்து ஹெச்ஓடியாக போடணுன்னு பிரின்ஸிபால் வந்து மனசில் வச்சுருக்கிறா போல இருக்குது. என்ன பண்ணுறது, நான் யாருக்கிட்ட போயிட்டு நான் முறையிடுவேன்? நமக்கு யாரும் தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது. திடீர்னு இந்த இந்த டிரான்ஸ்ஃபர் வந்துச்சுன்னா அதை நிறுத்தத்துக்கு கூட யாரை போய் பார்க்கணும், யாருக்கிட்ட பேசணும், யாருக்கு லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு விஷயமும் எனக்கு தெரியாது. அதேமாரி இப்போது போயிட்டுருக்குது. டெய்லி இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சம்பாதிக்கிறோம், என்ன வாழ்க்கை, என்ன வாழ்க்கை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வெறுப்பாக இருக்குது. கிளாஸில் பார்த்தீங்கன்னா பாதி பொம்பளை பசங்க வரத்தே கிடையாது. அப்படியே கொஞ்சம் வந்ததுன்னா கூட எந்த கடையில் சுடிதார் நல்லாயிருக்கும், எந்த தியேட்டரில் நல்ல படம் ஓடுதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி பேச்சு பேச்சு தான் ஓடுது. நான் சொல்கிற எண்டோ தெர்மலும் எக்ஸோ தெர்மலும் பற்றி நான் கெமிஸ்ட்ரியை பற்றி பேசுனா கேட்குறதுக்கு ஆளே கிடையாது. என்னமோ ஒரு ட்ராமா மாதிரி என்னுடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. இது நடுவில் இந்த டிரான்ஸ்ஃபர் ப்ராப்ளம் வேறு, மெனோபாஸ் ப்ராப்ளம் வேறு.
எனக்கு என்னமோ என் மேலே அக்கறை வச்சுக்கின்னு யாரும் இருக்கிற மாதிரியே எனக்கு தெரில. எல்லாம் என்கிட்ட இருக்கிற பணத்துக்காக தான் என்னை சுற்றி சுற்றி வந்துன்னுக்குறாங்க மாதிரி தெரியுது எனக்கு. எல்லாம் ஏமாத்துறாங்க. என் வீட்டில் வந்து லாண்ட்ரி துணி வாங்கின்னு போவான் ஒரு சின்ன பையன், அந்த பையன் கூட என்னை ஏமாத்துறான், எல்லாம் தெரியுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அவனே இவனேன்னு ஒவ்வொருத்தன் கையை காலை பிடிக்க வேண்டியதாகுது. ஒரு எலக்ட்ரிக் பில்லு கட்டணுன்னா ஒருத்தங்கிட்ட கூப்பிடணும், ஒரு கேஸ் கனெக்ஷன் இது பண்ணணுன்னா ஒருத்தனை கேட்கணும். அதனால் எல்லாத்தையும் நான் பொறுத்துக்குன்னு போக வேண்டியதாக இருக்குது. இப்போ வனிதா பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லி எனக்கு இன்விடேஷன் வந்துருந்தது. உனக்கு வந்துதா? நீ உங்கள் வீட்டுக்காரு உன் பொண்ணு சந்தியா எல்லாம் இங்கே வரீங்களா கல்யாணத்துக்கு அப்படின்னு தெரியல எனக்கு, நீ வருவியானான்ட்டு. என்னடா அம்மா நம்ம கேட்டதுக்கு பதில் சொல்லாமல் வள வளன்னு எழுதின்னு போகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இந்த க லெட்டரை படிக்கும்போது கடுப்பாக இருக்கும். என்ன பண்ணுறது, நான் என்ன இப்போ சொல்கிறது உனக்கு அப்படின்னே எனக்கு புரியல. முதல்ல நீ அந்த பொம்பளை வீட்டுக்குள்ளே சேர்த்ததே தப்பு சுமதி. முதல்ல இந்த விஷயம் வந்து உன் காதில் பட்டவொடனே கட் அண்ட் ரைட்டாக நீ பேசியிருக்கணும். நீ முதல்ல விட்டுட்ட. சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆம்பளைங்களுக்கு வந்து சபலம் வர்றது இயல்பாக வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிடுவாங்க. உங்கள் அப்பாவும் இதே மாதிரி தான். திடீர்னு ஒரு நாள் வயலின் கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். அப்புறமா பார்த்தா தான் சொல்லி அவர் வயலின் கற்றுக்கணும்னு ஆசை இல்லை, இந்த வயலின் கற்றுக் கொடுக்குற பொண்ணு மேலே தான் ஆசை அவருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த வயலினை கொண்டாந்து நடு ஹாலில் போட்டு உடைச்சேன். அப்போ தான் உங்கள் அப்பா அடங்கினார். இருந்தாலும் அந்த ஆள் மனசில் வந்து அந்த பொண்ணை பற்றின ஆசை மனசுக்குள்ளேயே அவருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்து போனதுக்கப்புறம் அவருடைய டைரி படித்தோன்னே தான் எனக்கு தெரிஞ்சுது. அந்த பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு கோவா கூப்பிட்டுன்னு போயிருக்கிறாரு, மைசூருக்கு கூப்பிட்டுன்னு போயிருக்கிறாரு, வைரத்தில் தோடு வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இவ்வளோ நடந்துருக்குது. அப்புறம் அந்த பொண்ணு வந்து யாரையோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கின்னு அவளுக்கு ரெண்டு குழந்தையோட இப்போ அடையாறில் தான் இருக்கிறாவோ. ஒரு நாளைக்கு அவளை பார்த்து கேட்க போகிறேன் நான். சரி, என்ன பண்ணது, நம்ம தலையெழுத்து எல்லாம் நடந்துன்னு இருக்குது. சரி, உனக்கு நடந்த பிரச்சனையை பற்றி நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல சுமதி. நானும் அடிக்கடிக்கு பார்க்குறேன், உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டுக்காரர் ஆஃபீஸ்லேருந்து வராருன்னா நீ என்ன பண்ணணும், நல்லா மூஞ்சி அலம்பிக்கணும், ஒரு நல்ல இருக்கிறதுல நல்ல சேலையாக கட்டிக்கின்னு வரவே இருக்கணும். ஆனால் அது நடக்க மாட்டேங்குது. உங்கள் வீட்டுக்காரர் உள்ளே நுழைஞ்சவொடனே அவர்கிட்ட கேள்வி மேலே கேள்வியாக கேட்குற, சண்டை பிழு பிழுப்புன்னு சண்டை பிடிச்சிக்கிற. அப்படி இருக்கும்போது எங்கே உங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்கும்? அதுக்கப்புறம் பேச்சே இல்லை. அவர் பாட்டுன்னு நேராக பூட்ஸ் காலோட சமையல் ரூமில் போயிட்டு காப்பி போட்டுக்கின்னு நேராக மாடிக்கு ஏறி போயிடுறாரு.
இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்கும் இருக்குது. உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை பேசுறதில்ல, ஆனால் அந்த பொண்ணு அந்த அந்த பொம்பளை வந்தாலும் மட்டும் மாடி மேலே உட்காந்து மணிக்கணக்காக பேசுகிறாங்க அப்படின்ற. சரி, இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது சுமதி. நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம இந்த பிரச்சனைலாம் சீக்கிரம் எல்லாருக்கும் நம்ம முடிஞ்சிரும். அந்த குழந்தை மூஞ்ச பாரு, அந்த குழந்தைக்காக வேண்டி நீ வந்து மனசை திடப்படுத்திக்கிட்டு நீ வந்து அமைதியாக போயிட்டு இருக்கணும். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது சுமதி. எனக்கு இந்த பிரச்சனை வந்து கரெக்டாக அந்த முப்பத்தி மூணு வயசில் தான் எனக்கு ஆரம்பிச்சது. இதே மாதிரியான பிரச்சனை உனக்கு இப்போ ஆரம்பிக்குது. எனக்கு நீ வந்து ஒரு பொண்ணு, அதேமாரி உனக்கு ஒரு பொண்ணு சந்தியா. நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையும் ஒரே வக்கர திசையில் போகிற மாதிரி எனக்கு தெரியுது. உனக்கு என்ன நான் ஆறுதல் சொல்கிறதுனே எனக்கு தெரியல. இதை பற்றியும் பயப்படாத, எதை பற்றி கவலைப்படாத. உன் வீட்டுக்கு பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு ராகு கால பூஜை ஒன்று போடு, பண்ணு. பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழத்தில் பாதியில் நல்லெண்ணெய் விட்டு விளக்கு ஏற்று. டெய்லி வந்து தவறாமல் அபிராமி அந்தாதி மனசில் சொல்லிக்கிட்டே இரு. எனக்கு ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் அப்பாவுக்கு என்ன ஆச்சோ அது உன் புருஷனுக்கு ஆகக்கூடாது. அந்த அதை அந்த பிரச்சனை வந்து உங்கள் அப்பாவோட போகட்டும், அந்த துரதிருஷ்டம் என்னோட போகட்டும். உன் குடும்பத்துக்கோ உனக்கும் அந்த எனக்கு ஆன மாதிரியே ஆகக்கூடாது. காலையில் எழுந்துச்சி என்ன பண்ணுற, நீ காலையிலேயே குளிச்சுடு. ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் குளிக்காத. குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ. ராத்திரியில் கண்ட கண்ட வீடியோலாம் பார்க்காத. முக்கியமாக உன் வீட்டுக்கார் வந்தாருன்னா சண்டை போடாத. குழந்தைங்க எதற்கெல்லாம் சண்டை போடாத. எதை பற்றியும் பயப்படாத. எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை வந்து, உங்கள் அப்பாவுக்கு என்ன நடந்ததோ அது வந்து உன் புருஷனுக்கு நடக்கக்கூடாது. உங்கள் அப்பாவுக்கு என்ன வியாதி வந்ததுன்னே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாகவே அவர் இறந்து போயிட்டார். அந்த மாதிரி உன் வீட்டுக்காருக்கு வரக்கூடாது. குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ. இப்படிக்கு பிரியமுள்ள அம்மா. இது முதல் லெட்டர். ரெண்டாவது லெட்டர், அன்புள்ள சுமதிக்கு, நான் வேல்யூவேஷனுக்காக மதுரைக்கு போயிருந்தேன். அதனாலும் உன் லெட்டரை இன்றைக்கி தான் படிக்கிறேன். படித்த உடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நேராக என் ஆஃபீஸில் வேலை செய்கிறவருடைய தம்பி வந்து அட்வொகேட்டாக இருக்கார். அவரை போய் பார்த்தேன். அவர்கிட்ட பார்த்து இந்த மாதிரி விஷயத்த சொன்னேன். அவரை சொன்னார், ஒருபோதும் அவர் அது மாதிரிலாம் பண்ண முடியாதுமா. கட்டின பொ பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு பொண்டாட்டியெல்லாம் அவர் வந்து இன்னொருத்தியெல்லாம் அவர் இது பண்ணவே முடியாது. இதை லீகலாக நம்ம இது பண்ணோம்னா அரெஸ்ட் பண்ணி உள்ளேயே போட்டுடலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு அந்த அட்வொகேட் என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. உனக்கு டைம் கிடச்சதுன்னா நீ கூட இங்கே முடிஞ்சால் இங்கே வா. என்ன பண்ணுறது சுமதி, நம்ம காலம் ஃபுல்லாக பொம்பளைங்களுக்கு இது நம்ம தலையெழுத்து போல இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷனுங்க எல்லாம் ஆம்பளைங்க எல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீ இப்போ இந்த லெட்டரில் எழுதுனதை பார்த்தீங்கன்னா பார்த்தா வீட்டுக்கே கூட்டின்னு வந்துட்டாரு அப்படின்ட்டு இந்த லெட்டரை எழுதியிருக்கிற. இது உங்கள் அப்பா எனக்கு செஞ்ச அக்கிரமத்தை விட பத்து மடங்கு அதிகம். இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணுன்ட்டு நீ இது பண்ணியிருக்கிற. மலையாள மாந்திரிகம் ஏதாவது பண்ணலாமான்னு கேட்டிருக்க. அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் பண்ணோம்னா ஒன்று கிடக்க ஒன்று ஆகிடும். போலீஸ் கேஸும் வேண்டாம். ராத்திரி நேரத்தில் வந்து வீட்டு கதவு தட்டுவாங்க. அதனால் இப்போ நீ மனசை திடமாக வச்சுக்கோ. இப்போ நான் உனக்கு சொல்ல வர்றது என்னன்னா, உன் வீட்டில் வந்து உன் பேரில் இருக்கிற passbook, bank passbook, cheque book, credit card எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வச்சுக்கோ. பிளாட் வந்து உன் பேரில் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அந்த பிளாட்டோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோ. உன் பேரில் வந்து எப்படி எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கோ. நகையெல்லாம் லாக்கர்லேருந்து எடுத்துரு, எடுத்து நல்லா பந்தோபஸ்தாக வச்சுக்கோ. ரெண்டாவது ஒரு செட்டு ஒரு செட்டு வந்து துணிமணியெல்லாம் எடுத்து தயாராக வச்சுக்கோ. குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ. இதெல்லாம் வந்து கொஞ்ச காலத்துக்கு இப்படி தான் இருக்கும், நான் பார்த்துக்கிறேன், நீ எதை பற்றியும் பயப்படாத. ரெண்டாவது, உன் வீட்டுக்காரர் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்தாலோ ரெண்டு நாள் வந்தாலோ அவர்கிட்ட சண்டையே போடாத. நல்லா சமைச்சு போடு, நல்லா சாப்பிட்டோம். இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரேன். இந்த மாதிரி பிரச்சனை அப்பாவால் உனக்கு வந்தபோது நீ எப்படிம்மா சமாளிச்ச அப்படின்னு என்னை நீ கேட்டிருக்கிற. நான் என்னம்மா உனக்கு சொல்கிறது, நான் ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர்மா. ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர்கிட்ட வந்து நீ என்னன்னு கேட்டீங்கன்னா நான் கெமிஸ்ட்ரியை தான் சொல்ல முடியும். உன் வாழ்க்கைக்கு நான் எங்கேருந்து வழி சொல்லுவேன்? எனக்கு என்ன சொல்கிறதுனே ஒன்று புரியல சுமதி. ஆனாலும் ஒன்று சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்கோ. போன டைமு ஆகஸ்ட் மாதம் நான் உன் வீட்டுக்கு வந்திருந்தேன்ல, அப்போ வந்து உன் வீட்டில் வந்து இந்த தேவையில்லாத வேஸ்ட்டு பொருளெல்லாம் ஒரு ரூமில் போட்டு வச்சுருந்தீங்க. அந்த ரூமில் நான் பார்த்தேன், ஒரு பச்சை கலர் டப்பா ஒன்று இருந்தது. அந்த பச்சை கலர் டப்பா வந்து செடிக்கு வந்து பூச்சி அடிக்காத இருக்கிறதுக்காக மருந்து வாங்கி வச்சிருக்கிறார் உங்கள் வீட்டுக்காரர். புது டப்பா, இன்னும் சீல்குள்ளே சீல் கூட பிரிக்காமல் இருந்தது. நீ என்ன பண்ணுற, அந்த டப்பாவிலேருந்து பிரித்து அந்த டப்பாவில் இருக்கிற மருந்தை ரெண்டு ஸ்பூனுக்கு கம்மியாக சாப்பாடுலேயோ இல்லை ரவா கேசரிலேயோ கலந்து கொடுத்தேன்னு வச்சுக்கலாம், அது கசப்பு தெரியாது. அந்த ரவா கேசரியில் கலந்து கொடுத்தேன்னு வச்சுக்க கசப்பு தெரியாது. அதை சாப்பிட்டு கொஞ்ச நாள் கழித்து ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் தலை வலிக்குதுன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் நர்வஸ் ப்ராப்ளம் மாதிரி வந்து கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிரும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீயும் பார்த்துன்னா அந்த மருந்தை கொடுத்துக்கிட்டே இரு. கொஞ்ச நாள் கழித்து ரெண்டு கிட்னியும் போயிடும். அதுக்கப்புறமும் கொஞ்ச நாள் கழித்து திடீர்னு ஒரு நாள் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இந்த மாதிரி காரணங்களால தான் உங்கள் அப்பா ஒரு நாள் இறந்து போனார். இதுக்குண்டான மனோதிடமும் மன வலிமையும் கடவுள் உனக்கு அளிப்பார் என்று நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னொரு விஷயம் சுமதி, ஞாபகம் வச்சுக்கோ, இந்த கடிதத்தை படித்து முடித்தவொடனே கிழிச்சிட்டு எரிச்சிடு, இப்படிக்கு உன் அம்மா அப்படின்ட்டு ரெண்டாவது கடிதம். இந்த ரெண்டு கடிதத்தையும் ஏறக்குறைய இந்த சிறுகதையை வந்து ஏறக்குறைய ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே சுஜாதா எழுதியிருக்காரு. இந்த கதையை வந்து இப்போ படிக்கும்போது கூட நமக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குது. ஒரு சின்ன ஒரு லேகிங்கோ எந்த வித ஒரு ஒரு இதுவே இல்லை, எந்த இதுவே இல்லை, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அதை படிக்கிறதுக்கு. இந்த கதை வந்து அனுமதின்ற புக்கில் இருக்குது. இன்னும் ஒரு பத்து கதையும் கிட்ட அதில் எழுதியிருக்கு. அதில் இருந்து தான் அந்த ஒரு கதை. இந்த புக்கை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி படிக்கணுன்றதுக்காக தான் இந்த கதையை நான் சொல்லியிருக்கிறேன். இதை இதை கேட்டுட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய கதைகளை சொல்கிறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். பாய்.